Hi hello friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சண்டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இந்த வாரம் எடுத்தது கிடையாது, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடுத்தது. ஒரு சண்டே அப்போ எடுத்தது தான். செம குளிருங்கெல்லாம், மழை சரியான மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. குற்றாலம் நாங்கள் இருக்கிற ஏரியா, நிறைய கொஞ்சம் பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும் வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு. குற்றாலத்தில் நல்ல மழை அப்படிங்கிறனால சொட்டருலாம் போட்டு தான் எல்லாருமே இருந்தோம். பாப்பா மாலை போட்டிருக்கா அப்படிங்கிறனால காலையிலே குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஹோம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு கிச்சனில் வந்து ஒரு பத்தி பொருத்தி வச்சா தான் பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தியும் பொருத்தி வச்சுட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து சோறு, புடலங்காய் பொரியல், சாம்பார் தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். காலையில் தம்பி பாப்பாவுக்கு மட்டும் இந்த பால்வாடியிலலாம் கொடுப்பாங்கள்ல சத்து மாவு, அதில் புட்டை வச்சு கொடுத்தரலாம் அப்படிங்கிறதுக்காக சத்து மாவில் புட்டை வச்சுட்டு இருந்தேன். இது பண்ணுறதுக்கு வந்து நான் எப்படி பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் வெந்நீர் நம்ம கை சூடு பொறுக்குமா அந்தளவு வெந்நீர் வந்து சூடு பண்ணி இந்த மாவில் வச்சு ஊற்றி பிசைஞ்சு கொடுத்தேன். கையில் பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கணும். உதிர்த்து விட்டால் உடனே புட்டு மாதிரி உதிரணும். அந்த இதுதான் பக்குவம். அப்படி இது பண்ணிவிட்டு அடியில் தேங்காய் பூ ஒரு கிளாஸில் தான் நான் வச்சுருந்தேன். அடியில் தேங்காய் பூ, கொஞ்சம் மாவு, தேங்காய் பூ, மாவு அந்த மாதிரி வச்சு பண்ணியிருந்தேன். இல்லை நாட்டு சக்கரை, சீனி எதுனாலுமே சேர்த்து கொடுக்கலாம். இதுலேயுமே இனிப்பு இருக்கும், அதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு இதை கொடுத்துட்டு அப்படியே சைட் பை சைடு சோறும் வெந்துட்டு இருந்துச்சு. நானும் சாம்பார் வைக்கிறதுக்கு காயெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். காய் ஒன்றும் ரொம்ப இல்லை அப்படிங்கனால கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியிருந்தேன். நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் சமைக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன சமையல் பண்ணுவீங்க, லன்ச் மெனு என்னவாக இருக்கும், காலை டிஃபன் டின்னர்லாம் என்ன மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இதெல்லாம் நம்மளை மாதிரி வேலைக்கு போகிற உமன்ஸ் இல்லை பொதுவாகவே கேர்ள்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு இதாக தான் இருக்கும். நான் பண்ணுறது உங்களுக்கு தெரியுது, இல்லை நீங்கள் பண்ணுறது எனக்கு சொன்னீங்க அப்படின்னா எல்லாமே ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன குழம்பு வைக்கலாம், என்ன தொடுகறி வைக்கலாம் அப்படிங்கிறதே இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் பெரும் பிரச்சனையாகவே இருக்குது. அந்தளவு தான் நம்மளோட லைஃப் போய்க்கிட்டே இருக்குது. அப்படின்னு பார்த்தா சைடில் அப்படியே சோறுமே வெந்துருச்சு. பருப்பும் அவிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுதான் அப்படியே சிம்பிளாக ஒரு சாம்பார் வச்சிட வேண்டியது தான். ஒரு ரெண்டு சிஸ்டர் கேட்டாங்க, ஏன் குக்கரில் சாப்பாடு வைக்க வேண்டியது தானே, இன்னமும் வடிக்கீங்க அப்படின்னு. குக்கர் சாப்பாடெலாம் நம்ம செட் ஆகாது. அதனால தான் நாங்கள் எல்லாருமே சாப்பாடு வடித்து தான் சாப்பிடுவோம். இப்போ வர இந்த குக்கரில் சாப்பாடு வைக்கிறது அது எதுவுமே கிடையாது. சாதத்தை கவுத்திட்டு அப்படியே சாம்பாரும் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். சாம்பார் வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தான் வைப்பேன். ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி வைப்பேன். இந்த சாம்பார் வந்து ரொம்பவுமே சிம்பிளாக தான் இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், சீரகம் இது மூணுமே நான் போட்டுக்கிடுவேன். போட்டுட்டு காரத்துக்கு தேவையான ஒரு 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி. சின்ன வெங்காயம் போடலாம், பல்லாரியும் போடலாம். நான் பல்லாரி தான் போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுக்கோம்ல கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு அதையுமே போட்டுட்டேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி, காயப்பொடி, சாம்பார் தூள், இது மூணும் தான். இது மூணையும் போட்டு கொஞ்சம் இந்த பச்சை வாடை போக வதக்கிட்டு முதல்லையும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுக்கலாம். இல்லை நம்ம அவிச்சு வச்சுருந்த பருப்பையும் தட்டி கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சு கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், சாம்பார் ரெடி. நம்மளுக்கெல்லாம் டீ இல்லாமல் நாளே ஓடாது. அப்படிங்கறனால காலையில் டீ காஃபி போட்டு கொஞ்சம் பால் வச்சுருந்தேன். அதை இப்போ கொஞ்சம் டீ போட்டு குடிச்சிட்டு பையங்களுக்கும், பாப்பா வேண்டான்ட்டா, தம்பிக்கு மட்டும் கேட்டான், கொடுத்துட்டேன். அப்படியே பாப்பாவும் ஹோம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். சரின்னு சொல்லி அதையுமே பார்த்துட்டு அதான் சமையல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. சோறு, சாம்பார், புடலங்காய் பொரியல்லாம் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக மதிய சாப்பாட்டுக்கு அதுக்குள்ளுமே ரெடி பண்ணிட்டேன். காலையில் எதுவும் சாப்பிடல அப்படிங்கிறனால சீக்கிரமாகவே சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வேறு என்னென்ன வீடியோ நம்ம சேனலில் போடலாம் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் அதுக்கு தகுந்தாப்புல வீடியோ எல்லாமே போடுதேன். சமையல் வேலை முடிஞ்சோடனே சைட் பை சைடு நான் அப்படியே கிச்சனில் பாத்திரம்லாம் இருந்தால் கழுவிடுவேன். எப்போவுமே கிச்சன் க்ளீனாகவே என்னால் முடிஞ்ச அளவு வச்சுக்கிடுவேன். அப்போந்தான் ஒரு பாசிட்டிவாக நல்லாயிருக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் எப்படிலாம் இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். வீடு எப்போவுமே ப்ரெசண்ட்டாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு சிங்கில் வந்து பாத்திரம் கிடக்கக்கூடாது, கொடியில் வந்து துணி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே ஓரளவு வீடு பார்க்குறதுக்கு எப்போவுமே சூப்பராக நீட்டாக இருக்கும். மேக்ஸிமம் நைட்டி போட மாட்டேன். ஆனால் ஒரு 2 நைட்டி மட்டும் வச்சுருக்கேன், எப்போவாவது போடுறதுக்கு, அதிகப்படியாக போட மாட்டேன். நீங்கள் நைட்டி எல்லாமே யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன் இதை சொன்னேன் அப்படின்னா, சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஒரு நைட்டி போட்டு வீடியோ போட்டனால என்ன சிஸ்டர் சோசியல் மீடியாலாம் நைட்டி போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால தான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்னென்ன வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுமே மறந்துடாமல் நம்மளோட சேனலில் கமெண்ட் பண்ணிடுங்க. Love you all. Bye.